இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: இயேசு நிக்கதேமும் உரையாடல். இதன் விளக்கம் அறிவோம். புது பிறப்பு நிறைவாழ்வு பெற இன்றியமையாதது. இது தூய ஆவியின் செயலால் மட்டுமே நிகழ முடியும். எனினும் இயேசு மாட்சிமை பெற்ற பின்னரே இப்புது பிறப்பு நிகழும். உலகம் வாழ்வு பெற தந்தை அனுப்பிய இயேசுவை ஏற்று அவரை மையமாக வைத்து வாழ்வதில்தான் புது பிறப்பும் நிறைவாழ்வும் அடங்கியுள்ளன. இவ்வாறு நிறைவாழ்வு பெற என்ன செய்ய வேண்டும் என்று இயேசுவிடம் பல வேளைகளில் கேட்கப்பட்ட கேள்விக்கு இயேசு தரும் விடைகள்: பகிர்ந்து வாழ்தல், முழுமையாய் அன்பு செய்தல், புது பிறப்பு அடைதல். இவை மூன்றும் தம்முள் தொடர்புள்ளவையே. புது பிறப்பு அடைந்தால் முழுமையாய் அன்பு செய்ய முடியும். முழுமையாய் அன்பு செய்தால் பகிர்ந்து வாழ முடியும். அன்பார்ந்தவர்களே, இந்த நிக்கதேம் ஒரு நல்ல மனிதர், நல்லவராக வாழ வேண்டும் என்ற ஆசையுள்ள மனிதர். ஆகவே இயேசுவை தேடி வந்தார். இயேசு அவரை பார்த்து, மறுபடியும் பிறந்தாலன்றி எவரும் இறையாட்சி காண இயலாது என்று கூறுகின்றார். மறுபடியும் பிறந்தால்தான் நன்றாக நல்லவனாக வாழ முடியும் என்றார். மீண்டும் தாயின் வயிற்றில் புகுந்து பிறக்க முடியுமா என்று நிக்கதேம் கேட்ட உடலில் பிறப்பு அல்ல, மாறாக ஆன்ம வாழ்வுக்குள் பிறக்கும் புது பிறப்பு. இயல்பான முறைப்படி பிறந்தவன், தூயாவின் ஆற்றலால் பிறந்தவன் என்று பிறப்பை இரு வகைப்படுத்துகிறார் பவுலடியார். கடவுளிடமிருந்து பிறந்தோர் பாவம் செய்வதில்லை. அன்பு செலுத்தும் அனைவரும் கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள். புனித யோவானின் தீமையை பின்பற்ற வேண்டாம், நன்மையை பின்பற்றும். நன்மை செய்வோ கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள்.
இயேசு உயிர்த்தெழுந்த பின் அவரை பின்பற்றிய அனைவருக்கும் பணம், சொத்து என்பதெல்லாம் முக்கியத்துவமற்றவையாக மாறின. தங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வைத்துக்கொண்டு மற்ற அனைத்தையும் திருத்தூதர்கள் பாதங்களில் வைத்தன. இன்று இப்படி செய்தால் அவர்களை முட்டாள்கள் என்றும் பைத்தியக்காரர்கள் என்று இந்த சமுதாயம் தூற்றும். பணமே பிரதானம், பணம் இருந்தால் போதும் என்று வாழும் இந்த சமுதாயத்திலும் பணத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காதவர்களும் வாழ்கின்றன. தனியொரு மனிதனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்ற பாரதியின் கூற்றுக்கிணங்க பகிரும் மனம் படைத்த பண்பாளர்களால் உலகம் இயங்கி வருகிறது. ஒரு முறை அன்னை தெரசாவிற்கு பாராட்டு விழா நடத்தப்பெற்றது. விழா முடிந்தது, விருந்தும் முடிந்தது. அன்னை தெரசாவை வழி அனுப்ப தேடியபோது அவ விருந்தினரின் எச்சில் இலையில் சாப்பிடாமல் மீதமாகி போன பொருட்களை சேகரித்து கொண்டிருந்தார். இதை கண்டு மனம் பதை பதைத்தன விழாக்குழுவினர். ஏழைகளின் தாய்க்குத்தானே பசி என்றால் என்னவென்று தெரியும். தேவைக்கு மேல் வைத்துக்கொண்டு பணத்தை தண்ணீராக செலவு செய்பவர்களுக்கு இன்றைய முதல் வாசகம் விடுக்கும் செய்தி, பகிருங்கள், தேவைக்கு மேல் வைத்துக் கொள்ளாதீர்கள். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். தூய ஆவியாரின் பிறப்பை நான் உணர்ந்து வாழ்கின்றேனா? நான் அன்பு செய்யும் பண்பை இயல்பாக கடைபிடிக்கின்றேனா? பகிர்ந்து வாழும் மனநிலை என்னில் நிறைவாக உள்ளதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் தூய ஆவியாரின் பிறப்பை உணர்ந்து வாழவும், அன்பு செய்யும் பண்பை இயல்பாக கடைபிடிக்கவும், பகிர்ந்து வாழும் மனநிலையை வளர்த்து கொள்ளவும் வரம் தாரும். ஆமீன்.